நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் பெண் போலீஸ் உத்தியோகத்தரின் மோசமான செயல். ஒன்டாரியோவில் அனைவருக்கும் குடும்ப நல மருத்துவர் சேவை. நாடாளுமன்றத்தில் வைத்து தாக்கப்பட்டார் அர்ச்சுனா. தமிழ் மக்களின் உணர்வுகளை பரீட்சிக்க கூடாது என அனுரவுக்கு டக்ளஸ் கடிதம். இன பிரச்சினைக்கு குறித்து எதுவுமே பேசாத அனுர மீது ஸ்ரீதரன் விசனம். வங்கதேசத்தில் இந்திய டிவி சேனல்களுக்கு தடை. தமிழகத்திற்கு கை கொடுப்போம் வாருங்கள் என தொண்டர்களுக்கு ராகுல் காந்தி அழைப்பு. பிறந்த நாளை குடும்பத்தினருடன் கொண்டாடினார் நடிகர் நெப்போலியன். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four news. E C twenty four news, உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.
கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் பெண் போலீஸ் உத்தியோகத்தரான பிரிட்ஜெட் மோர்லா பாலியல் குற்றச்செயலில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த பெண் போலீஸ் உத்தியோகத்தர் மீது இரண்டு பாலியல் குற்றச்செயல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹோட்டலில் இருந்தவர்கள் மீது இந்த பெண் போலீஸ் உத்தியோகத்தர் பாலியல் ரீதியான துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் அனைத்து பிரஜைகளுக்கும் குடும்ப நல மருத்துவரின் சேவையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மாகாணத்தின் லிபரல் கட்சி தலைவர் ஓனி குரோம்பே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் ஒரு குடும்ப நல மருத்துவரின் சேவையை வழங்குவதற்கான திட்டத்தை முன்மொழிய உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மாகாணத்தில் முன்கூட்டியே தேர்தல் நடைபெறக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சுகாதார நலன் தொடர்பிலான தனது திட்டத்தை கிராம்பே வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்திற்கு அருகில் வைத்து சுஜித் என்ற நபர் தன்னை தாக்கியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். தனக்கான நேர ஒதுக்கீடு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் விசாரிக்க சென்றபோது இவ்வாறு தன்னை தாக்கியதாக அவர் முறைப்பாடிட்டுள்ளார்.
மாகாண சபைகளுக்கு அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வை நீக்குவதற்கான முயற்சி தமிழ் மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் செயல் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அண்மையில் நடைபெற்ற தேர்தல்களில் தமிழ் மக்களின் கணிசமான ஆதரவு உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற நிலையில் அவர்களின் உணர்வுகளை பாதிக்கும் வகையிலான செயற்பாடுகளில் ஈடுபட மாட்டீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆற்றிய சிம்மாசன உரையிலேயே எண்பது வருடங்களாக இந்த நாட்டில் புரையோடி போயுள்ள பிரச்சனை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் விட்டது கவலைக்குரியது என இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். உரிமை பறிக்கப்பட்டவர்களும் உரிமை பறிப்பவர்களும் ஒரே சகோதரர்களாக எப்படி வாழ முடியும்? இது யோசிக்க வேண்டிய விடயம். இந்த நாட்டிலே அடக்குபவர்களோ அடக்கப்படுபவர்களோ இல்லை என்ற செய்தி வர வேண்டும். இங்கு அடக்குபவர்களும் இருக்கக்கூடாது, அடிமைப்படுத்துபவர்களும் இருக்கக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு சமீப காலமாக தாக்குதல் நடத்தப்பட்டு வருகின்றன. இஸ்கான் தலைவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் வங்கதேசத்தில் ஒளிபரப்பாகும் இந்திய டிவி சேனல்களில் இது குறித்த செய்திகள் பரபரப்பாக ஒளிபரப்பாகின்றன. Star Plus, Zee Bangla, Republic Bangla உள்ளிட்ட பல்வேறு சேனல்கள் இதை தொடர்புடைய செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. இந்த சேனல்களை தடை செய்ய வேண்டும் என வங்கதேச ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் பாதிப்புகள் குறித்து கவலை தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார் ராகுல் காந்தி. தமிழ்நாட்டில் பெஞ்சல் புயலின் பேரழிவு செய்தி அறிந்து கவலை அடைந்தேன். இந்த சோக சம்பவத்தில் தங்களது அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடுகள் உடைமைகளை இழந்தவர்களுக்கு துணையாக நிற்பேன். மாநிலத்தில் உள்ள அனைத்து காங்கிரஸ் தொண்டர்களும் முடிந்தவரை நிவாரணப் பணிகளில் நிர்வாகத்திற்கு உதவ முன்வருமாறு கேட்டுக்கொள்கிறேன் எனவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். நடிகர் நெப்போலியன் அரசியலிலும் களமிறங்கி நிறைய சாதனை படைத்து வந்தார். ஆனால் தனது மகன்களுக்காக சினிமா, அரசியல் என இரண்டையும் விட்டுவிட்டு அமெரிக்காவில் செட்டிலாகிவிட்டார். இவரது மகன் தனுஷ் திருமணம் படுகோலாகலமாக நடந்தது. நெப்போலியன் தனது அறுபத்தி ஓராவது பிறந்த நாளை குடும்பத்தினருடன் கோலாகலமாக கொண்டாடியுள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.